ஆதியே துணை. Meivazhi Salai Thevanin Thiravugol YouTube channel வாயிலாக அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் மரணமிலா பெருவாழ்வு அப்படிங்கிற நூலிலிருந்து அனந்தாதி தேவர்கள் சரிதம் பார்த்து வரோம். இன்று நாம் பார்க்கவிருக்கிறவங்க மெய்வழி கமலமுனி அனந்தர். இவங்க விருதுநகரில் ஒரு வியாபாரம் செய்து வந்துகிட்டு இருந்த ஒரு வியாபாரி. மெய்வழி கமலமுனி அனந்தர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் வருடம் விருதுநகரில் பிறந்த எனக்கு தந்தை முத்தையா நாடாரும் தாய் நாகம்மாவும் சிவனேசன் என்று பெயரிட்டு வளர்த்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று சுபகிருது வருடம் மார்கழி மாதம் வியாபார வேலையாக சிதம்பரத்திற்கு நான் ரயிலில் போகும்போது கடலூர் ஹெட் கான்ஸ்டபிள் மெய்வழி ராமலிங்க அனந்தர் மெய்வழிச்சாலை பற்றிய விவரங்களை சொன்னார். பயணம் திரும்புகையில் சாலைக்கு வந்து ஆண்டவர்களை முதன் முதலாக தரிசனை செய்தேன். பெருமான் அவர்கள் பிரசாதம் தந்தார்கள். என் பெயர் சிவனேசன் என சொல்ல, சிவனுடன் நேசத்திற்கு முதலில் சிவனை காண வேண்டும் அல்லவா? அது இருக்கட்டும், ஏதாவது உனக்கு தெரிந்த பாடலை பாடு கேட்கலாம் என்றார்கள். திருநாவுக்கரசர் எழுதிய குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாய் பாடலை பாடினேன். அப்படி காண்பதற்குத்தான் மனித பிறவியா என கேட்டவாறே ஆண்டவர்கள் அவர்கள் கொத்துச்சாவியுடன் இருந்த மடக்கு கத்தியை விரித்து தங்கள் கையை குத்தி கிழிப்பது போல பாவனை காட்டி, என் கையை கிழித்தால் பாலா வடியும்? இல்லை, இரத்தம்தான் வரும். எம் தேகம் போலவேதான் எல்லோருக்கும். என்னுடைய காலில் நெருஞ்சி முள் குத்தினால் வலிக்கும், உனக்கும் வலிக்கும் அல்லவா? துன்பமே இல்லாமல் இன்பமாய் வாழத்தான் நாம் ஆசைப்படுகிறோம். யாவரும் விரும்பும் அந்த ஆனந்த பேரின்ப வாழ்வு எது? மனிதன் நிலையான இன்பத்தில் திளைக்கத்தான் படைக்கப் பெற்றான். இவனுக்கு ஊழியம் செய்யவே சகல படைப்புகளும் சிருஷ்டிக்கப் பெற்றன. இதற்கு சாட்சியாக வேதங்களும் அதை விளக்கித்தர மெய்மை பாரவான்களும் இவ்வுலகுக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதுவே இறைவன் வகுத்த வழி. நரனாக பிறந்தவனே மனிதனாகி ஒரு சர்க்குரு பிரான் முகத்தில் தேவனாக மறுபிறப்பு பிறந்து ஜீவனை கண்டு ஜென்ம சாபல்யம் அடைய வேண்டும். மனுஷன் மனுவே ஈசன் ஆகுவதற்கு வரம் வேண்ட வந்தவன். இது மனுக்குலத்தின் தலையில் விதிக்கப்பெற்ற கடமை.
ஒவ்வொரு மனிதனும் செய்து முடிக்க வேண்டிய கட்டாய வேலை. இதன் பலன் மகிழ்ச்சி, நித்திய பெருவாழ்வு. கடையை விரித்தோம் கொள்வாரில்லை என கூறிய வடலூர் வள்ளல் பிரான் காலம் வரை தொடர்ந்து வந்த அந்த தெய்வீக வேலை, அதுபோது மூடப்பெற்ற அந்த கடை இங்கு மீண்டும் திறக்கப்பெற்று சர்வ மத வேத சாதி மக்களுக்கும் அவரவர் வேண்டுதலுக்கு ஏற்றவாறு கொடுக்கப்பெற்று வருகிறது என்று அருளிச் செய்தார்கள். தவ நேரமாகிவிட்டதால் ஆலயத்திலிருந்து அப்போது வயல் மேடையில் அமைந்திருந்த யுகத்தவசு கானக மாளிகைக்கு எழுந்தருளினார்கள். நான் ஏன் பிறந்தேன் என்ற காரணத்தை பலவாறாக விசாரித்தும் கேட்டும் படித்தும் சரியான விளக்கம் கிடைக்காத ஏக்கத்தில் இருந்த எனது வாழ்வு ஆண்டவர்கள் அருளால் நேர் திசையில் திருப்பப் பெற்றது. ஓர் இன்ப லகிரியில் நான் மிதந்தேன். ஊர் திரும்பிய எனக்கு மெய்வழிச் சபையிலிருந்து தைப்பொங்கல் திருவிழா திருமுகம் கிடைத்தது. நானும் சாலை வந்து குருபெருமானிடம் விண்ணப்பித்து சபையின் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டாவது அங்கமானேன். மனிதனாக பிறந்த பலனை பெறும் நாள் வந்தது. கார்த்திகை மாதம் பதினொன்றாம் நாள் மறுபிறப்பு அடைவதற்கு எங்களுக்கெனவே இறக்கப்பெற்ற பிரம்மோபதேச இரவு. கர்த்தாதி கர்த்தர் சாலை ஆண்டவர்களின் பரிசுத்த ஆவியால் ஞானஸ்நானம் செய்யப்பெற்று தேவ தேசிகேந்திரரின் பிரணவ குன்றுடைச் சூழில் நாங்கள் இருபத்தி ஏழு பேர்கள் ஒரு குலை காயென ஒக்கப் பிறந்தோம். அஞ்ஞானம் என்னும் அறியாமை திமிரத்தால் குருடாயிருந்த எங்களுக்கு தேவ காட்சிகளை பார்க்க பார்வை தந்து உயிர் துணையான தன்னை காண வைத்த நாள் அது. முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்து எண்ணாயிரம் ரிஷீஸ்வரர்களும் கிண்ணரரும் கிம்புருடரும் தீர்க்கதரிசியர்களும் அவதார மூர்த்திகளும் தாங்கள் தங்களின் போத அனுபவங்கள் நிறைந்த வேதப்பாக்கள் பாடி ஆதிநாதரை தோத்தரித்து சாட்சி கூறிய மாதவனால் விடிந்தது. பெருமானவர்களின் ஜீவாமிர்தம் சுரந்து மறுபிறப்பெய்திய எங்கள் செவிமடலில் ஞானப்பால் தேனாராய் பாய சொர்க்கப் பேரின்பம் உள்ளத்தில் பொங்கி பெருகியது. கண்களில் ஆனந்த கண்ணீர் அருவி எனக் கொட்டியது. இந்த முடிகோடி நிஜ நிச்சயத்தில் திடமாக நிலைக்கவும் இதனை பெறாது போனால் அடையப் போகும் அந்த அடிக்கோடி அவத்தை கொடுமை இன்னதென அச்சமூட்டி எச்சரிக்கவும் அத்தனாம் ஆன்ம கோடிக்கு அனுகூல ஞான சித்தர் மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அற்புத காட்சி ஒன்றினை தோற்றுவித்தார்கள். தன்னை அறியாதவர்கள் செத்ததும் நுழையப் போகும் நரகவாயிலாகிய மரணக்கடவு இது என எனக்கு காட்டப்பெற்றது.
கடவுள் இல்லை என மறுப்பவர்களை விழுங்க அணையா தீக்குகை வாயில் திறந்தது. அதிலிருந்து மகாபயங்கரமாக வீறி அலறும் இரைச்சலுடன் குமுறும் செந்தி பீரிடுகிறது. அது தனது ஓலமிடும் கோர ஜுவாலை நாவை சுழற்றி நீட்டி இரைக்காக தாவி விரைகிறது. நான் தூராதி தூரத்தில் இருந்தும் என்னை தன் தீரா பசிக்கு உணவாக்க முழு வீச்சாய் துழாவுகிறது. உணர்வு உதறி துடிக்க, ஐயோ தொலைந்தேன், இந்த நரகாக்கினியினின்றும் என்னை காப்பாற்றுங்கள் என உரத்து கூக்குரலிட்டேன். ஆதரவு பெற ஆண்டவர்களின் பெருந்துணை பாதம் பற்ற பாய்ந்தேன். ஆறுதல் வாக்குகளால் என்னை தேற்றிய தெய்வம் அவர்கள் எனக்கு தாங்கள் இயற்றிய ஆதிமை உதயபூர்ண வேதாந்த நூலை கொடுக்கச் சொல்லி ஒரு பாட்டுப்படி என உத்தரவிட்டார்கள். நான் நூலை விரித்ததுமே என் கண்ணில் தோன்றிய ஏட்டினில் இருந்து பேசும் இருந்தவ மந்திரம் முன் கூட்டினில் நிஜமதாக்கி கோதர கண்டாயானால் வீட்டுடை விபரமெல்லாம் விளங்கிடும் மெய் அன்பாலே என்ற பாடலை பாடினேன். இந்த பாட்டை யார் பாடச் சொன்னது என ஆண்டவர்கள் கேட்டார்கள். நான் விழித்தேன். நாம் தானே பாடச் சொன்னோம், பாட்டையில் இல்லாதார்க்கு பசுந்துரை கிழிந்திடாது அல்லவா என வினவினார்கள். பின் மதிய யுகத்தவசிலிருந்து எழுந்தருளிய ஆண்டவர்கள் பொன்னரங்க தேவாலய ஜீவசிம்மாசனத்தில் அமர்ந்தார்கள். பஞ்சாட்சர நிறைமதி கருவூலத்தின் விளக்கமாகிய ஐமணி பொதிகை நூலை ஓதிடச் செய்து படிப்படியாய் அடிமுடி நடுவும் அதன் விளைவு முளையாகிய அப்பால் அழைத்துச் சென்று அதற்கு அப்பால் துலங்க இங்கு எவர்க்கும் எட்டா நிலைகள் எல்லாம் துலங்க எட்டி காண அருளினார்கள். மதிக்குணா அனந்தானந்த முதிப்புகள் பொதிந்து உறைந்து நிறைந்து மறைவடிவாக இதுநாள் இங்கு மனுவை உருட்டி திரட்டி சுருட்டியிருக்கும் எழிலினை விரித்து விளக்கி காட்டினார்கள். அப்படி அருள் புரிந்த தவாதிக்க பெருக்க விரிப்பு எங்களை பேரானந்த வெள்ளத்தினுள் ஆழ்த்தியது. ஜீவாதீன வானெடுந்தட வெற்பில் ஓயாது வர்ஷித்த அருட்பிரவாக வேகத்தால் எங்களிடம் அடைத்து கிடந்த நீக்குணா சந்தேக மாசுக்கள் கரைந்து மறைந்தன. என்றும் மாறாததும் முடிவுக்கோடு காண முடியாததுமாகிய புத்தம் புது சுத்தம் மிகு நித்திய முத்திப்பொருள் தன் தனிப்பெருந்தவக்கணம் வெளியே தெரியாது தன்னை மனித வடிவில் மறைத்து காட்டாதனவெல்லாம் காட்டிக்கொண்டிருக்கும் அதிஜெய அதிசயம் கண்டோம்.
கற்பகத் தருவாம் திருவெனும் இமயா நாடு நம்மைப் போல் கைகால் தலையுடன் ஆனால் காந்த கோலமாய் காட்சி தந்து திருவாய் மலர இன்ப ஒளி ஒளியில் எங்களை கேளாதனவெல்லாம் கேட்க வைத்து மெய் தித்திப்பில் சிலிர்க்கச் செய்தது. உயிர் அறிவை எங்கள் ஜீவனுள் ஊத அதனால் தேவநீதி திருமணம் கமழ்ந்தது. மண்ணுயிர் மணாளரை பெற்றோம் என உள்ளம் துள்ளி குதித்தது. இவ்வாறாக சிந்தை பதிந்த சந்தனம் கந்தம் வீச விண்ணுலக குடியானோம். குபீரென மறுமுறையும் முன் பழைய நரக நினைவு பின் இழுக்க, அதோ கோரமாய் நாவை நீட்டும் நரகாக்கினி, இதோ இங்கே சொர்க்க ஜொலிப்பின் சொந்த சொரூபம், நடுவிலே நான். பேராபத்து ஒரு பக்கமும் அதனின்றும் மீட்பு ஒரு பக்கம். அறிந்து அடைந்த இந்த வைரமலையை நாம் இறுகப் பற்றி கொள்ள வேண்டும். நெடுந்துயர் நரகிலிருந்து தப்ப இவர்களே கதி என திண்ணமான எண்ணம் ஊன்றி நிறுத்தப் பெற்றது. திகைப்பு மாறிய நான் சாலைவாசியாய் வந்து வாழ வகை தேடினேன். மனைவியும் வந்து சபையின் இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஓராவது அங்கமாகி பிரம்மோபதேசமும் பெற்றுக்கொண்டாள். தெய்வம் அவர்கள் எனக்கு மெய்வழி கமலமுனி அனந்தர் என்றும் என் மனைவிக்கு மெய்வழி வசந்தா ஆதி அனந்தகி என்றும் தீட்சாநாமம் சூட்டினார்கள். புகர் சமய ஜகத சத்துவ சத்துகணாமிய என வரும் மான்மிய பகுதியை நான் புரிந்து கொள்ளும் வகையில் விரித்துரைத்தார்கள். செவி சேர்ப்பு கொடுத்துதவு ஒளிருரை இன்னதென செவி இனிக்க உளம் கழிக்க கூறி வந்து அறியாமை செறிந்த இதயத்து இருளை இல்லாமல் விரட்டும் அறிவு கிரண பிரகாசவாளாகிய அருள்வாக்கே கிளரொளி இல்காம் ஆகும். நம் அகத்தில் எந்த விதமாய் காணுகின்றோமோ அதுபோலவே அது பற்றி கேட்பவர்கள் உள்ளத்திலும் அப்படியே விளங்கி காணும்படியாய் நிறுத்தி நிறுத்தி நயமாய் பேச வேண்டும் என்றும் கற்பித்தார்கள். ஒன்று கலாமளியேறு கவனலக்கண தொடர், இரண்டு கற்சுலாம், மூன்று காயத்ரி, நான்கு ககன் வித்தை, ஐந்து கலைமணி, ஆறு கருவிராட், ஏழு கதிசஞ்சீவி, எட்டு ஜீவகற்ப தருவிருட்சம், ஒன்பது அனைத்தையும் தன்னுள் சூளாக கொண்ட பிரம்மஸ்த கூட வித்து ஆகிய இவ்வொன்பது நவ வியாக்கரணம் நவநீதமாகும்.
வெண்ணெயை காய்ச்சினால் இளகி பதபக்குவ செம்மை நிற நெய் ஆகிறது. அதுபோல நிலையில்லா மனித நினைவை தம் தவாக்கினியால் உருக்கி இளக்கி மாறா நிலை பேரா பதபக்குவத்தில் ஏற்றி படிப்படியாய் ஒளிர்ஞான மணியாய் உருவாக்குவதே குருபெருமானின் செயல் என்னும் பிரம்ம சூத்திர பொருள். இந்த பொருள் திறம் அறியும்படி அருளினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் நாமக்கல் சபையில் உரை நிகழும் போது இங்கே சாலையில் அக்னி பிரளயமாகி திருமாளிகை மட்டும் மிஞ்சியது. தெய்வம் அவர்கள், இவ்வளவையும் உண்டாக்கிய நாம் இருக்கும்போது ஏன் கலங்குகிறீர்கள்? அழிந்தவைகளை இருமடங்காய் உண்டாக்குவோம் என தேற்றி கலக்கம் மாற்றினார்கள். தெய்வ நகரமாகிய இதற்கே அக்னி பிரளயம் வந்து மூட்டுதே, நாம் இனி வெளியே இருக்கலாகாது என்ற எண்ணம் என்னை சாலைவாசியாக்குவதற்கு தீவிரப்படுத்தியது. நவம்பர் மாதம் சாலைவாசியாக குடியேறினேன். நான் ஆலய விளக்குகளை துடைத்து தீபமேற்றும் திருப்பணி செய்தேன். அத்துடன் தெய்வம் அவர்கள் யுகத்தவசில் கானக மாளிகைக்குள் வீற்றிருக்கும் போது வெளியே காவல் பணி செய்யும் பாக்கியமும் பெற்றேன். தைப்பொங்கல் திருவிழாவின் போது தோரண கரும்பு ஒன்றை தெய்வம் அவர்கள் என்னிடம் கொடுத்து, இதை நீ செய்த பணிக்காக உனக்கு தரவில்லை, இப்பதியில் என்றும் நிலைக்க வேண்டும் என்று வாழ்த்தி வரம் தந்தார்கள். அந்த ஆசீர்வாதம் என் சிரசில் பதிந்திருக்கிறது. என் மனைவி திருமாளிகையின் தீபமேற்றும் திருப்பணி செய்ததால் விளக்கு நாச்சியார் என தெய்வத்திடம் பரிசு பெயரும் பெற்றார். யமன் அணுகா ஸ்வர்கபதியாகிய நவரசம் எக்களிக்கச் சிந்தும் தவவாச மெய்வழிச்சாலையில் நம்மை கவர்ந்து வாழ வைத்த அருட்பெருஞ்சோதி தெய்வத்தின் தனிப்பெருங்கருணைக்கு கைமாறு அவர்களின் மெய்த்திறனை வியந்து போற்றி தோத்திரம் செய்வது ஒன்றுதான். இதுதான் நம்மால் முடியும். ஆனால் எண்ணுதற்கு இயலா சித்திமுத்திகளை எழுத்தில் வடித்து வார்த்தைகளால் வரம்பு காணவா முடியும் என்ற அவர் ஒரு கேள்வி ரூபமா தன்னுடைய பேட்டியை இதில் நிறைவு செய்கிறாரு. இத்துடன் மெய்வழி கமலமுனி அனந்தர் அவர்களுடைய சரிதம் நிறைவாகிறது. அனைவருக்கும் நமஸ்காரம்.